மதுரை சித்திரை திருவிழாவில் இன்று மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறவிருக்கின்றது. இதனையொட்டி நகரில் திருவிழா களை கட்டி வருகின்றது. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் ஏழாம் நாளான நேற்றைய தினம் அம்பாள் மற்றும் சுவாமி மாசி வீதிகளில் வலம் வந்தார். இதனைத் தொடர்ந்து இரவு ஏழு மணிக்கு மேல் பிரதோஷ வழிபாட்டினை மக்களுக்கு உணர்த்தும் வகையில் சுவாமி அதிகார நந்திகேஸ்வரர் வாகனத்திலும் அம்பாள் யாழி வாகனத்திலும் எழுந்தருளி மாசி வீதிகளில் வலம் வந்தனர். எட்டாம் திருநாளான இன்று காலை பத்து மணிக்கு சுவாமி மற்றும் அம்பாள் தங்கப்பல்லக்கில் மேலமாசி வீதியில் உள்ள திருஞான சம்பந்தர் சுவாமி ஆதீனம் கட்டுச்சட்டி மண்டபத்திற்கு எழுந்தருளினர். பின்னர் மூன்று மணி அளவில் மேலகோபுரம் தெரு, மேல சித்திர வீதி, வடக்கு சித்திர வீதி, கிழக்கு சித்திர வீதி வழியாக கோவில் வந்து சேருவார். பின்னர் இரவு ஏழு முப்பத்தைந்து மணிக்கு மேல் ஏழு ஐம்பத்தொன்பது மணிக்குள்ளாக அம்பாள் சன்னதியில் உள்ள ஆறு கால் பீடத்தில் மீனாட்சி அம்பாளுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறவுள்ளது. விழாவில் கோவில் தக்கார் ருக்மிணி பழனிவேல் ராஜன் மீனாட்சி அம்பாளிடமிருந்து செங்கோல் பெற்று சகல விருதுகளுடன் சுவாமி சன்னதியின் இரண்டாம் பிராகாரம் சுற்றி வந்து மீண்டும் மீனாட்சி அம்பாளின் திருக்கரத்தில் செங்கோலை சமர்ப்பிப்பார். பின்னர் தங்கம் மற்றும் வெள்ளி சிம்மாசனத்தில் சுவாமி மற்றும் அம்பாள் நான்கு மாசி வீதிகளில் எழுந்தருள்வார். நாளைய தினம் மே ஏழாம் தேதி திக்விஜயம், மே எட்டாம் தேதி காலை எட்டு முப்பத்தைந்து மணிக்கு மேல் எட்டு ஐம்பத்தொன்பது மணிக்குள்ளாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. மே ஒன்பதாம் தேதி காலை திருத்தேரோட்டம் துவங்கி நான்கு மாசி வீதிகளிலும் வலம் வரும். இதற்கிடையே மே பத்தாம் தேதி அழகர் மலையிலிருந்து அழகர் புறப்படுகின்றார். மே பதினொன்றாம் தேதி மதுரை தல்லாக்குளத்தில் கள்ளழகர் எதிர்சேவை நடைபெறும். மே பனிரெண்டாம் தேதி அழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவமும் நடைபெறுகின்றது. மதுரை சித்திரை திருவிழாவின் முத்திரைக்குரிய நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து தொடர இருப்பது பக்தர்களை பரவசப்படுத்தி விழா களை கட்ட வைத்துள்ளது.